உடல்ல உணர முடியாத சாமியை மீண்டும் எப்படி உணர்றது? ஒரு சாமி ஆடி இருக்காங்க அப்படின்னா சாமி ஆடுவாங்க. முதல் முறை ஆடும்போது ரொம்ப ஆக்ரோஷமா உக்கிரமா துடிகொண்டு நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர் மேலே பேசும். ஆனால் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு ஒரு சில ஒரு சில நேரங்களில் நம்ம சாமி நம்மக்கிட்ட நல்லா பேசுதா, நம்ம நல்லா உணர்றோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அவ அவருக்குள்ளேயே அவர் ஒரு சில சந்தேகங்களை எழுப்பிக்கிடுவார். இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, அது போன்ற சந்தேகங்களை சரி பண்றதுக்கு நான் அறிஞ்சத அன்பர்கள்ட்ட என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் உடம்புல சாமி வருது, முதல்ல நல்லா வருது, வானத்துக்கும் பூமிக்கு நிற்கிது சாமி. அருள்வாக்கு, நான் சொல்ற அருள்வாக்கும் நான் கொடுக்குற ஆச்சார விபூதியும் நின்று பேசுது. மக்க ஐயா அவர்கிட்ட போனோம், நல்லா அவர் சொன்னது கேட்டுச்சு, அவர் கொடுத்த விபூதி நல்லா பேசுச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு அந்த இடையில சாமி கும்பிட முடியல, சாமியை ஆட முடியல, சாமியை வணங்க முடியல. அப்ப அந்த மூணு நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் அந்த சாமி நம்ம மேல வருமா அப்படின்னு அவருக்கு ஒரு சில ஐயப்பாடு, மனசுல ஒரு சில ஒரு சில குறைபாடுகள் ஏற்படுது. அப்ப அவர் என்ன பண்றாரு, எப்படி சொல்றது, அது போன்று இருக்கிற அந்த அன்பர்கள் எப்படி சரி பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறத ஒரே ஒரு விஷயந்தாங்க. நம்ம சாமி ஆடும்போது நல்லா நம்ம விரதம் பிடிச்சி கட்டுக்கோப்பா தெய்வம் துடிகொண்டு பேசுற மாதிரி இந்த தேகம் இருக்கும், உடலும் இருக்கும் உள்ளம் இருக்கும். ஆனா காலப்போக்கில் நாம விரத விரத நாட்கள்ல இருந்து மீண்டு வரும்போது நமக்கு ஒரு சில நம்மளுடைய மனசோ உடலோ சல சலனப்படுற மாதிரி ஒரு சில நேரங்கள் நாம போகாத இடங்களுக்கு ஒரு சில இடங்கள் எல்லாத்துட்டையும் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். அந்த நம்பிக்கையை நாம புதுப்பிச்சாலே, அந்த நம்பிக்கையை நாம உயர்த்திக்கிட்டாலே நம்ம மேல வந்த சாமி முத முதல்ல வந்த சாமி எப்படி வந்துச்சோ அதே மாதிரி அடுத்த கணம் வந்துடும். இதுல இன்னொரு விஷயம் அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும், சாமி அப்படின்னு எப்படி சொல்றது அப்படின்னா, வந்துருச்சு சாமி முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அது சடலமாக இருந்தாலும் அந்த சடலம் எழுந்து நின்று ஆடு. அதுதான் தெய்வம், மனுஷனுக்கு மீறின தெய்வம். இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது போன்று ஒரு சில சாமி ஆடிகள் மனம் கலங்கக்கூடாது, தளர்ச்சி கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை நான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, பதிவுக்கு வருவோம். இப்ப அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும் தெரியுமா? நான் என்ன பண்றேன், இப்போ ஒரு சின்ன ஒரு சில உண்மையான யதார்த்தமான நிகழ்வுகளை எடுத்துக்கிறோமே. நான் இருக்கேன், ஒரு நான் சாமி ஆடி நாலஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து பதினஞ்சு வருஷம் கூட ஆச்சுங்க. இப்போ மறுபடியும் எனக்கு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சாமி இப்போ எனக்கு வருமாங்கிற ஒரே குழப்பத்தில் நான் இருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நான் என்ன பண்ணணும், என்னுடைய எதிர்மறை சக்திகள், என்னை சாடி நிற்கிற எதிர்மறை சக்திகளை நான் அதுல இருந்து நான் விலகி வரணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் இருக்கிற எல்லை, என்னுடைய உடல், என்னுடைய உள்ளம், இது மூணையும் நான் சுத்தப்படுத்தணும். முதல்ல சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்திட்டேன் அப்படின்னா எனக்கு ஓரளவு ஒரு ஒரு துளி நம்பிக்கை எனக்கு வரும். சரியாப்பா அப்படின்னு அடுத்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த தெய்வத்தை நினைச்சு நான் காப்பு கட்டி நான் விரதம் பிடிப்பேன். இல்லைங்க காப்பு கட்டலை அப்படின்னாலும் அந்த தெய்வத்தை நினைச்சு காப்பு கட்டாம கூட நான் விரதம் பிடிப்பேன். அப்படி விரதம் பிடிக்கும்போது இன்னொரு துளி நம்பிக்கை எனக்குள்ள அதிகமாகும், நான் சாமியை அதிகமாக உணர முடியும். சரிங்க. இது இல்லாம ஒரு சில ஆலயங்களுக்கு தொடர்ந்து நான் ஒரு சில ஆலயங்களுக்கு போகும்போது என்னுடைய தேகமும் என்னுடைய உள்ளமும் அந்த தெய்வ சக்தியை அதிகப்படுத்துகிற அளவு நான் அதிகமாக இன்னும் ஒரு துளி சேர்த்து என் சாமியை, என் உடல்ல வர்ற சாமியை உணருவேன். சரிங்க. அது இல்லாம இது இந்த மூன்று செயல்கள் நான் செய்யும் போதே என்ன ஆகும் அப்படின்னா, நான் அனுதினமும் அந்த தெய்வத்தை நான் நினைக்கும் போது, தெய்வத்தை நினைச்சு நான் வழிபடும் போது அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு நாளுக்கு நாள் எனக்கு நாளுக்கு நாள் என்ன ஆகும் அப்படின்னா துளி துளியாக துளி துளியாக என் தெய்வ என் தெய்வத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை கூடிக்கிட்டே இருக்கும். அப்ப அப்படி கூடும்போது எனக்கு தெய்வம் சார்ந்த ஒரு சில கனவுகளும் எனக்கு காட்டி கொடுக்கும், ஒரு சில நிகழ்வுகளும் எனக்கு தெரியும் போது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கம் பிறக்கும். எப்படி சாமி பழையபடி நம்மகிட்ட பேச ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. சரி, இது ஒண்ணு. இது இல்லாம ஆலயங்கள் செல்வது மட்டுமே அல்லாம குலதெய்வங்கள் சார்ந்த நம்மளுடைய தெய்வங்கள் சார்ந்த பக்தி பாடல்களும் அது சார்ந்த ஒரு சில திரைப்படங்களும் கூட ஒரு சில நேரங்கள் நமக்கு உயிர்ப்பிச்சு கொடுக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு குலசாமி படம், ஒரு தெய்வம் ஒரு தெய்வம் ஒரு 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 பக்தி படத்தை நாம போய் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த பார்க்கும்போது அந்த திரையில நடக்கிற அந்த உணர்வுகளை நம்மளுடைய உடல்லையும் நாம் ஒரு சில நேரங்கள் உணர முடியும். பெரும்பாலான மக்கள் எப்படி சொல்றதுன்னா, அவங்கள மீறிய சாமியே ஆடிடுவாங்க. அப்ப அது போன்ற அந்த பக்தி பாடல்களும் அந்த பக்தி படங்களும் இந்த இடத்துல இது போன்ற சாமி ஆடிகளுக்கு உதவியா இருக்குமேங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, இது ஒண்ணு. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, நான் அனுதினமும் நான் என்னுடைய தெய்வத்தை நான் வணங்கும் போது, ஒரு சூடத்தை பொருத்தி நான் வணங்கும் போது நான் என்ன பண்ணணும், அந்த விபூதி வாசனை இருக்குல்ல, விபூதி வாசனம், சந்தன வாசனம், அந்த அந்த பூக்களோட வாசனத்தை நான் அதிகமாக நுகரணும். விபூதி எடுத்து இரண்டு கையிலையும் நல்லா, இல்லை அப்படின்னா ரெண்டு விரல்லையாவது அதை நல்லா நான் அந்த விபூதியை நல்லா நான் தேய்க்கணும். சந்தனம் மணக்க மணக்க நல்லா நெற்றியிலும் பூசணும், என் மார்புலையும் நான் பூசணும், குங்குமம் வைக்கணும், அதே சமயம் மஞ்சள், அதே சமயம் பூக்கள், இது போன்ற அனைத்தையும் நான் செய்யும் போது இன்னும் ஒரு துளி அதிகமாக என் தெய்வத்தை என்னால் நெருங்க முடியும், என் தெய்வத்தை நான் உணர முடியும். சரிங்க. இது இல்லாம அடுத்து என்னன்னா, தெய்வத்தோட வாகனங்கள் இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, பசுமாடு, காளை, இது போன்று ஒரு சில வாகனங்கள் இருக்கும். அந்த வாகனங்கள் எப்படி சொல்றது, வீட்டில் வீட்டில் நாய் இருக்கு அப்படின்னா அந்த நாய் கூட அந்த நாய்க்கு தேவையானதை நான் உணவு பரு வைக்கிறது, பசு மாட்டுக்கு தேவையானதை வைக்கிறது, இது இது போன்ற உயிரினங்களை நான் கொஞ்சம் அதிகமாக நான் பராமரிக்கும் போது எனக்கு இன்னும் ஒரு துளி என் மேல் வரும் தெய்வத்தை நான் அதிகமாக உண உணர முடியும், நான் அதிகமாக நெருங்க முடியும். இது இல்லாம என்னுடைய உடல் உழைப்பு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு தெரியல, அதுக்கு சாமி சாமியை விரதம் பிடிச்ச நாள்ல இருந்து அதற்கப்புறம் என்னுடைய உடல் உழைப்பு, என்னால் முடிஞ்ச ஒரு சில ஆரோக்கியமான ஒரு சில செயல்பாடுகள்ல என்னுடைய உடலை நான் வந்து நல்லா நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா மேலும் ஒரு துளி அந்த தெய்வத்தை உணர முடியும். சாமி வந்தா ஆடணும்ல, அது உடல்ல தெம்பு இருக்கணும்ல, திராணி இருக்கணும்ல, வலிமை இருக்கணும்ல. அதுக்கு அந்த ஒரு சில உடற்பயிற்சிகள் கூட நாம எடுத்தோம் அப்படின்னா அதிகமாக அந்த சாமியை, நம்மேல் வரும் சாமியை மேலும் நாம உணர முடியும். சரிங்க. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்தை வணங்கும் போது விபூதி பிடிச்சு சாமியை நினைச்சு ஒரு நிமிடமாவது அந்த தியான நிலை, தியான நிலை கூட இல்லையா, அந்த தெய்வ விபூதியை பிடிச்சி இரு கை இரு கையை வச்சு கும்பிட்ட மாணிக்கு இரு இருக்கிற தெய்வங்கள் எல்லாத்தையும் பரிபூர்ண மனசுக்குள்ள நினைக்கிறது, அந்த தெய்வத்தோட பெயர்களை நாவுல உச்சரிக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குலதெய்வங்களின் பெயர்கள் தான் ஆகச்சிறந்த மந்திரங்கள். அந்த பெயர்களை அனுதினமும் நம்மளுடைய நாவுல நாம உச்சரிச்சோம் அப்படின்னா இன்னும் ஒரு துளி என் மேல் வரும் தெய்வத்தை நான் அதிகமாக உணர முடியும். சரிங்க. இது இல்லாம ஒரு வாரத்துல ஒரு தடவை அல்லது இரண்டு வாரங்கள்ல ஒரு தடவை எலுமிச்சங்கனி எடுத்து இருக்கிற எல்லை அந்த தெய்வத்துக்கு அங்க இருக்கிற மனுஷனுங்களுக்கு எனக்கு நான் சுத்தி வெளியே மிதிச்சேன் அப்படின்னா ஏதாவது எதிர்மறை சக்திகள் சாடி இருந்தா கூட அதை சரி பண்ணி இன்னும் ஒரு துளி அதிகமாக என் மேல் வரும் தெய்வத்தை நான் உணர முடியும். சரிங்க. இதெல்லாம் இருக்கட்டும். இது எல்லாம் இல்லாம அந்த குலதெய்வ எல்லையில நடக்கிற ஒரு சில பிரச்சனைகளை எப்படி இந்த முறை எப்படி நாம் திருவிழா கொண்டாடணும், என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, யார் யார் குலமக்கள் என்னென்ன என்னென்ன நிலையில இருக்காங்க, எப்படி நாம் இதை சரி பண்ண முடியும்னு அந்த குலதெய்வம் சார்ந்த சிந்தனைகளை நான் அதிகமாக எனக்குள்ளே நான் உருவாக்கும் போது, சிந்திக்கும் போது இன்னும் ஒரு துளி அதிகமாக என் தெய்வத்தை உணர முடியும், என் நம் மேல் வரும் தெய்வத்தை நாம் நெருங்க முடியும். இது இல்லாம அந்த சாமி கும்பிடு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப உடல் உழைப்ப பணம் இல்லாட்டினாலும் கஷ்டப்ப கஷ்டப்படுற ஒரு ஏழையாக ரொம்ப ஒரு ஒரு இது போன்ற நிலையில இருந்தாலும் நம்மளால பணம் தான் கொடுக்க முடியல, நம்ம சாமிக்கு போய் தொண்டு செய்வோமப்பா, நம்ம சாமிக்கு போய் வேலை செய்வோமப்பா அப்படின்னு அந்த எல்லைக்கு போய் அந்த விழா காலங்கள்ல செய்யற அந்த உழைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்பு ஒரு துளி அல்ல மூன்று துளி மேலும் நம்மை அதிகமாக நம்மேல் வரும் சாமியை உணரச் செய்யும், நம்மளோட நம்மேல் வரும் தெய்வத்தை நாம நெருங்க முடியும். அதாவதுங்க, நான் ஏற்கனவே இதையெல்லாம் செஞ்சாதான் இல்லை, சாமி நினைச்சிருச்சு அப்படின்னா கோழையா இருந்தாலும் வீரனாக்கிறோம், சடலமா இருந்தாலும் உயிர் பிண்டு அவனை வானத்துக்கும் பூமிக்கு நிக்க வச்சிரும். எப்படி வராத மழையை கூட வர வச்சிரும், பசி பஞ்சம் வறட்சி எதுவாக இருந்தாலும் தீர்த்து கொடுத்துரும். பணப்பிரச்சனையா சரி பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணிடும். தெய்வம் நினைச்சிருச்சு அப்படின்னா எல்லாத்தையும் எங்கெங்க எப்படி எப்படி இருந்தா அவங்க எல்லாத்தையும் ஒரு புடி புடிச்ச புடி வந்து அந்த எல்லையில நிக்க வச்சிரும். ஆனா இருந்தாலும் அது தெய்வ செயல், இது நான் சொல்றது மனிதனோட செயல். நம்ம ஒரு சில நேரங்கள் நாம மனசு இது போன்று ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுச்சு அப்படின்னா இது போன்ற செயல்கள்ல நாம ஈடுபட்டோம் அப்படின்னா நம்ம மேல வந்த சாமி ஒரு மடங்குக்கு மூன்று மடங்கு, ஐந்து மடங்கு, பத்து மடங்கு ஊக்கமாக வரும். எந்த அளவு நேர்மையாக உண்மையாக சத்தியமாக நாம இருக்கிறோமோ அந்த அளவு நம்ம சாமி உடல்லையும் பேசும், உள்ளத்திலையும் பேசும், நாவுலையும் பேசும். நாம போய் நின்னாலே அந்த இடத்துல சாமியை பார்த்த மாதிரி மக்கள் உணர முடியும்.
சவணங்கள் சொல்லும், திசைகள் சொல்லும், இயற்கை சொல்லும், நம்ம மேல இருக்கிற சாமியை உயிரினங்கள் சொல்லும், தெய்வத்தோட வாகனங்கள் சொல்லும். நாம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்? என்னை சுற்றி அந்த தெய்வம் அதிகமாக இருக்கும் அந்த ஒரு வெளிப்பாட இயற்கை என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலை வெளிப்படுத்தும். இதுதான் சாட்சி. நாம நாம நம்ம சாமி நம்ம கூட நெருக்கமா இருக்கு, நம்ம சாமி நம்மளை குண்டணைச்சு வருதுங்கிறதுக்கு சாட்சி இதுதான் அப்படிங்கிறத இன்ற இந்த பதிவு மூலியமா அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.